வணக்கம். Oho Tamil Channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். உலகில் பிறந்த அனைவரும் ஏதேனும் ஒரு கிழமையில் பிறந்திருக்க வேண்டும். கிழமைகளுக்கு ஏற்ப ஒவ்வொருவரின் குணமும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். எந்த கிழமையில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்ட குணநலன்களை பெற்றிருப்பார்கள் என்பதை பற்றி இந்த பகுதியில் பார்ப்போம் வாருங்கள். செவ்வாய்க்கிழமை. இந்த கிழமையில் பிறந்தவர்கள் வீரமும் விவேகமும் மிக்கவர்களாக இருப்பார்கள். எந்த வேலையையும் அரைகுறையுடன் விட்டுவிட இவர்கள் மனம் சம்மதிக்காது. பொதுவா சேமிக்கும் பழக்கம் இயல்பாகவே இவங்களுக்கு கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். கோபம் காரணமாக அல்லல் படுபவர்கள். எப்போதும் எதிர்காலத்தை பற்றியே சிந்தனை கொண்டிருக்கும் இவர்கள் நம்பிக்கையும் உறுதியையும் கொண்ட மனப்பாங்கு உடையவர்களாக இருப்பார்கள். எதையும் எதிர்த்து போராடும் வலிமை பெற்றவர்கள். யாரிடம் யோசனை கேட்டாலும் தான் எடுத்த முடிவையே கடைசியில் செயல்படுத்துபவர்களாக இருப்பார்கள். இந்த கிழமையில் பிறந்தவர்கள் shsti viratham இருந்து சண்முகனை வழிபட்டால் சகல பாக்கியங்களையும் பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.